பிரசாதமாவார்கள். தம்மில் எவருமே இழுக்கான குருதியை தேகத்தின் இலக்காக்கி பிறக்கவில்லை. இந்த அகிலத்திற்கு புத்துயிர் வழங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தாம் அனைவரும் படைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்வாயாக. தர்மசீலரான யுதிஷ்டிரர் அகிலத்திற்கு நியாயம் மற்றும் தர்மத்தின் ஞானம் போதிப்பார். வருங்காலத்தில் நாடாள உள்ள ஜீவன் உத்தரையின் கருவில் வளர்கிறது. காலம் அந்த சிசுவை கர்ப்பத்திலேயே அழித்து புத்துயிரும் வழங்கிவிட்டது. அந்த வகையில் அந்த ஜீவனும் பரிசுத்தமடைந்தது. திரௌபதி, ஏற்பட்ட நாசம் உன்னுடைய குடும்பத்தாருக்கு மட்டும் ஏற்பட்டதல்ல. இன்று அரச குலம் அனைத்தும் அழிவை சந்தித்துள்ளது. ஆகையால் உன் ஹிருதயத்தில் துக்கத்தை விடுத்து இந்த அகிலத்தின் எதிர்காலம் பற்றிய எண்ணத்தை மேற்கொள். அதில் வாழும் பிரஜைகளின் மேன்மையை பற்றிய எண்ணம் கொள். கார் இருள் விலகி உதிக்கவிருக்கின்ற புத்தம் புது பிரகாசத்தை பற்றிய ஆனந்தம் கொள். காத்திருந்த விடியல் தோன்றிவிட்டது.